கற்பச்சல் நீக்கிய அளவு, அதாவது சூரிய உதயாதி நாளிகை எவ்வளவு? 56.05. குழந்தை பிறந்த அன்று என்ற என்ன நட்சத்திரம் கண்டுபிடிச்சோம்? மூல நட்சத்திரம்னு கண்டுபிடிச்சோம். அப்போ நமக்கு என்ன தேவை? அதற்கு முந்தைய நட்சத்திரம். முந்தைய நட்சத்திரம்னா என்ன நட்சத்திரம் வரும்? கேட்டை நட்சத்திரம். பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கிறது கேட்டை நட்சத்திரத்தின் எல்லாமே, எல்லா நட்சத்திரத்தின் முடிவு பெற்ற அளவு தான் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க. நம்ம எதை கணிக்கணும்னா குழந்தை பிறந்த அன்றைக்கு முந்தைய நாள் உள்ள நட்சத்திரத்தின் அளவை எடுத்து சூரிய உதயாதி நாளிகையில் இருந்து கழித்து வர்றது தான் என்னது? அடுத்த நட்சத்திரத்தின் ஆரம்பம். அப்போ மூல நட்சத்திரத்தின் ஆரம்பம். மூல நட்சத்திரத்தின் அளவு எவ்வளவு? 19 வினாளிகை. நாளிகை கிடையாது, நாளிகை இருந்து அதை 60ஆல் பெருக்கி ரெண்டையும் நம்ம கூட்டணும். நாளிகையில் இல்லாதனால வினாளிகை மட்டும் இருக்கனால வினாளிகையை அப்படியே போட்டுடலாம். இதுக்கு முந்தின வீடியோவில் ஒரு பாதத்தின் அளவு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். அந்த ஒரு பாதத்தின் அளவை இந்த வினாளிகையிலேருந்து நம்ம மூல நட்சத்திரத்தின் அளவுலேருந்து கழித்தோம்னா ஒவ்வொரு பாதத்தையாக கழிக்கணும். 4 பாதத்திலையும் ஒவ்வொரு பாதத்தையாக கழித்து வரணும். இதை இதில் கழிக்க இயலாது அப்படிங்கிறதுனால முதல் பாதத்தில் தான் நிற்கிது. அப்போ ராசி நின்ற நட்சத்திர பாதம் என்பது மூலம் 1. நன்றி.